ALP ஜோதிடம் மூலியமா தொடர்ந்து புதிய விஷயங்களை நமக்கு அன்றாட சொல்லிட்டு இருக்கவங்க தான் ஸ்ரீ குரு டாக்டர் shanthidevi rajeshkumar மேடம் அவருங்க. இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
மேம், ALP ஜோதிடத்துல நீங்க நிறைய விஷயம் சொன்னாலும் இந்த கிழமைகள் அப்படின்றதுக்கு வந்து பொதுவுடைமை சார் வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. கிழமைகளுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கா மேம்?
கண்டிப்பா நிறையவே உண்டு. எதுவுமே இந்த கிழமைகள் வாரத்துல 7 நாட்கள்ங்கிறதா நம்ம முக்கியமா நம்ம பார்த்து அன்றாட வாழ்க்கையிலேயே பயன்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு இல்லையா? திங்கக்கிழமை வந்துட்டா நம்ம எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கோம், சனிக்கிழமை வந்துட்டா ஆஹா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி போயிடுறோம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம பிறக்கும் போது உள்ள அந்த கிழமை வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம என்னைக்கு பிறக்கிறோமோ அந்த கிழமைக்குள்ள அந்த கிரகமானது நம்மளை இயக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அதனுடைய வைப்ரேஷன் தான் நமக்குள்ள அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அந்த முதல் முதல்ல அந்த கிழமையின் அதிபதியை தான் நம்ம வந்து வரமா வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளை வந்து பஞ்சபூதங்கள் இயக்கிறது அப்படிங்கிற மாதிரி பஞ்ச அங்கம் அப்படிங்கிற அந்த ஒரு 5 அங்கங்கள் தான் இயக்குது. அதுல முதன்மையானது இந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிழமை தான். அப்ப அந்த கிழமைக்கான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்பவே நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கும். அதனாலதான் பிறந்த கிழமையில எதுவும் பண்ணாதீங்க, மொட்டை அடிக்காதீங்க அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க.
ம்.
அந்த கிழமைகள்ல சில நிகழ்வுகளை நம்ம பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்போதுமே சூப்பரான ஒரு உயர்வான ஒரு முன்னேற்றத்தை கண்டினியூவாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.